மாதா ராமோ மத் பிதா ராமு மத் சகாராமச்சந்திர சர்வஸ்வம் மே ராமச்சந்திரோதயாலு நா அந்நியம் ஜானே நையேவா ஜானே நா ஜானே எனக்கு தாயும் தந்தையும் ராமச்சந்திரர்தான் எனக்கு தெய்வமும் நண்பனும் ராமச்சந்திரர்தான் கருணாமூர்த்தியான ராமச்சந்திரர்தான் எனக்கு எல்லாம் அவரை தவிர வேறு யாரையும் நான் அறியேன் வேறு யாரையும் நான் அறியேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் விபீஷணன் எந்த நோக்கத்தோட வந்திருந்தாலும் சரி நான் அவனுக்கு அபயம் தருவேன்னு ராமர் சொல்லி விபீஷ்ணனை கூட்டிகிட்டு வர சொன்னதை பார்த்தோம் விஷயத்தை கேட்டதும் விபீஷணன் சந்தோஷத்தோட பூமிக்கு இறங்கி வந்து தான் கூட வந்தவங்க கூட ராமரோட பாதத்தில் விழுந்து வணங்குறான் அப்புறம் பணிவோட ராமரை பார்த்து ராமா ராவணனால அவமானப்படுத்தப்பட்ட தம்பி விபீஷணன்னா எல்லா உயிர்களுக்கும் சரணம் தர உங்ககிட்ட நான் சரணடையறேன் நான் லங்கையையும் என் உறவுக்காரங்களையும் நண்பர்களையும் தொறந்து வந்தாச்சு என் நாட்டையும் உசுரையும் சந்தோஷத்தையும் இனி உங்க இஷ்டத்துக்கு விட்டுட்டேன் அப்படின்னா அதுக்கு ராமர் எனக்கு நீ ராட்சசர்களோட பலத்தை பத்தியும் பலவீனத்தை பத்தியும் சொல்லு அப்படின்னாரு ராமா ராவணனுக்கு பிரம்மதேவர் கொடுத்த ஒரு வரத்தின் பலனா அவன தேவர்களோ கந்தர்வர்களோ நாகங்களோ பறவைகளோ கொல்ல முடியாது ராவணனுக்கு அப்புறம் பிறந்த என் சகோதரன் கும்பகர்ணன் பயங்கர ஆற்றல் கொண்டவன் அவன் போர்ல இந்திரனையும் ஜெயிக்கக்கூடியவன் அப்புறம் அங்க படைத்தலைவன் பிரஹஸ்தன் இருக்கான் அவன் கைலாச மலையில் நடந்த ஒரு போர்ல மணிபத்ரனையே ஜெயித்தவன் எந்த ஆயுதங்களும் தொலைக்காத கவசங்கள் அணிஞ்சிக்கிட்டு போரிடுறவன் ராவணனோட புள்ள இந்திரஜித் அவன் வில் தாங்கி தன்னோட உருவத்தை வெளிய தெரியாம மறைச்சிக்கிட்டு தந்திரமா போர் பண்ணக்கூடியவன் இன்னும் மகோதரன் மகாபிரசுவன் அகம்பனன் அப்படின்னு பெரிய பெரிய ராட்சச வீரர்கள் படைத்தலைவர்களாக இருக்காங்க எங்களோட படை பல்லாயிரக்கணக்கான பேர்கள் கொண்டது அவங்க நினைச்ச போது நினைச்ச உருவத்தை எடுத்துக்கக்கூடியவங்க பச்ச மாமிசத்தையும் ரத்தத்தையும் உணவா புசிக்கிறவங்க பூமியை காக்கிற லோக பாலகர்கள் மேலுலகத்து தேவர்கள்னு ராவணன் போரிட்டு ஜெயிக்காம விட்டது யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சான் விபீஷணன் விபீஷணா நீ சொன்ன பலதையும் நான் ஏற்கனவே கேள்விப்பட்டு இருக்கேன் அந்த ராவணனையும் நீ சொன்ன மத்தவங்களையும் கூண்டோட அழிச்சு நான் உன்னை இலங்கையோட அதிபதியாக்குவேன் இது சத்தியம் ராவணன் எந்த பாதாளத்துக்கு போய் ஒளிஞ்சுக்கிட்டாலும் சரி பிரம்மதேவர்கிட்டயே போய் அடைக்கலம் தேடினாலும் சரி நான் அவனையும் அவன் பிள்ளை சுற்றம் எல்லாரையும் கொல்லாம அயோத்திக்கு திரும்ப மாட்டேன் என் மூணு சகோதரர்கள் பேர்ல நான் இந்த உறுதிமொழியை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு ராமர் அதை கேட்ட விபீஷணன் ராட்சசர்களை கொன்னு அழிக்கிறதுக்கும் லங்கை நகரை தாக்குறதுக்கும் நான் என்னால் ஆன எல்லா உதவியையும் உங்களுக்கு செய்வேன் என் பலத்தை உபயோகிச்சு அந்த எதிரிகளோட போர் படைக்குள்ள பூந்து போர் செய்வேன் அப்படின்னு உறுதியா சொன்னான் அதை கேட்டு சந்தோஷப்பட்ட ராமர் லக்ஷ்மணனை பார்த்து நீ போய் கடல்லிருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா அந்த நீரால நீ இந்த விபீஷணனை இலங்கைக்கு ராஜாவா இப்பவே பட்டாபிஷேகம் பண்ணிவை நான் அத சந்தோஷமா பாப்பேன் அப்படின்னாரு லக்ஷ்மணனும் அப்படியே செஞ்சு வச்சான் அப்போ அங்கே கூடியிருந்த எல்லா வானரர்களும் ஆஹா பிரமாதம் பிரமாதம் அப்படின்னு கூச்சல் போட்டாங்க சுக்ரீவனும் ஹனுமாரும் விபீஷணனை பார்த்து சரி நாங்கள் எங்களோட இந்த பெரிய படையோட எப்படி வருண தேவனுக்கு சொந்தமான இந்த பெரிய கடலை கடந்து போகிறது அப்படின்னு கேட்டாங்க அதுக்கு விபீஷணன் அதுக்கு ராமர் கடலரசன் கிட்ட சரணம் தேடுறது தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் காரணம் ராமரோட முன்னோர் பரம்பரையில் வந்த சகரன்கிற ராஜா இந்த பூமியை தோண்டி கடலுக்கு இடம் தந்தான் அதனால கடல் ராமருக்கு உதவி செய்ய இஷ்டப்படலாம் அப்படின்னா இத சுக்ரீவன் வந்து கிட்ட சொல்றான் எப்பவுமே பணிவும் நிதானமும் இயற்கையா கொண்ட ராமர் விபீஷணன் சொல்றது எனக்கு ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கு சுக்ரீவா நீயும் விஷயம் தெரிஞ்சவன் தான் நீயும் லக்ஷ்மணனுமா பேசி உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்க அப்படின்னாரு ரெண்டு பேரும் ராமா விபீஷணன் சொல்றது சரிதான்னு தோணுது இந்த பயங்கரமான கடலை பாலம் ஏதும் கட்டாம கடந்து போகிறது சாத்தியப்படாது அதனால நீங்கள் சமுத்திரத்துக்கிட்ட நாம கடந்து போறதுக்காக வழி விட்டு தரும்படி கேட்கலாம் அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னாங்க உடனே ராமரும் ஒத்துக்கிட்டாரு கடற்கரையில குச்சப்பொருட்களை விரிக்க சொல்லி அதுல உட்காந்துக்கிட்டு கை கூப்பி மனப்பூர்வமாக கடலுக்கு வணக்கம் பண்ணுறாரு இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தப்போ யாருக்கும் தெரியாம ஷார்தூலன்கிற ராட்சசன் அங்கே ஆகாய மார்க்கமாக வந்து ராமரோட பெரிய வானரப்படையை பார்க்குறான் அவன் உடனே இலங்கைக்கு திரும்பி போய் ராவணன் கிட்ட ராமலக்ஷ்மணர்கள் சுக்ரீவனோட தலைமையில ஒரு பிரம்மாண்டமான வானரப்படையோட கடலோட அக்கரையில முகாமிட்டிருக்கிற விஷயத்த சொல்றான் அதை கேட்ட ராவணன் சுக்கன்கிற ராட்சசன கூப்பிட்டு நீ ஒன்னு செய் நேரா அங்க போய் என்னோட தூதனா சுக்ரீவனை பார்த்து சுமூகமாக பேசு நீ அவன்கிட்ட என்ன சொல்லணும்னா வானரம் பெரிய நல்ல வம்சத்துல வந்தவன் நீ உனக்கும் ராவணனுக்கும் என்ன பகை ராவணன் உன்ன ஒரு சகோதரன் போலத்தான் நினைக்கிறான் நீ இந்த போரால எந்த லாபமும் அடைய போறதில்ல நான் ராமனோட மனைவியை தூக்கிக்கிட்டு வந்ததால உனக்கென்ன ஆச்சு இலங்கையை தேவர்களாலும் கந்தர்வர்களாலும் கூட அடைய முடியாது நிலைமை இப்படி இருக்க மனுஷங்களாலும் வானரங்களாலும் என்ன செய்ய முடியும் அதனால நீ பேசாம கிஷ்கிந்தைக்கு திரும்பி போயிடுறது தான் நல்லதுன்னு எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி சுக்கனை அனுப்பி வைக்கிறான் சுக்கன் ஒரு பறவை வடிவம் எடுத்துக்கிட்டு கடல் மேல பறந்து போய் ஆகாயத்துல இருந்துகிட்டே சுக்ரீவன் கிட்ட பேசுறான் ராவணன் என்ன எப்படி சொல்ல சொன்னானோ அப்படியே சொல்றான் ஆனா அவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது வானரர்கள்ல நிறைய பேர் ஆகாசத்துல பறந்து வந்து அவனோட ரக்கைகளை பிடிச்சு பிக்கிறதும் அவனை கைகளால குத்துறதுமா துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அவன் கத்துறான் ராமா ராமா நான் ராவணனோட தூதுவனா வந்திருக்கேன் தூதுவனை கொல்லக்கூடாதுங்கிறது தர்மம் நீ உன்னோட வானரங்களை கொஞ்சம் அடக்கி வை அப்படின்னு கத்துறான் ராமரும் கிட்ட அவனை கொல்ல வேண்டாம்னு சொல்றாரு சுக்ரீவா நான் திரும்ப போய் ராவணன் கிட்ட உன்னோட சேதியா என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டான் சுக்கன் சுக்ரீவன் அவனை பார்த்து நீ ராவணன் கிட்ட நான் இப்படி சொன்னதா சொல்லு ஏ ராவணா நீ கொல்லப்பட வேண்டியவன் நீ எனக்கு ஒரு நாளும் நண்பனாக இருக்க முடியாது நீ ராமரோட எதிரிங்கிறதால எனக்கு உன்னை கண்டா பிடிக்காது நான் இறக்கும் காட்டுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது வாலி கொல்லப்பட்டதை மாதிரி நீ ஆட்கள் எல்லாரும் கொல்லப்பட வேண்டியவங்க தான் என் படையோட நான் அங்கே வந்து சேருவேன் நானே உன்னையும் உங்கள் எல்லாரையும் கொன்று போடுவேன் லங்கையை எரித்து சாம்பலாக்குவேன் உன்னை இந்திரனாலேயோ சிவனாலேயோ மூ உலகங்களில் வேற யாராலேயுமோ காப்பாற்ற முடியாது கிழப்பறவையான ஜட்டாயுவ அந்நியாயமாக கொன்னவன் நீ உண்மையிலேயே நீ தைரியமுள்ள ஆளாக இருந்தால் ஏன் ராமலக்ஷ்மணர்கள் இல்லாதப்போ சீத்தையை கடத்திக்கிட்டு போனேன் உனக்கு சீதை உண்மையில யாருன்னு தெரியல ரகு வம்சத்து ராமர் எப்பேற்பட்டவர் தெரியல உன் உயிரை உனக்கு சொந்தம் இல்லாமல் ஆக்கப்போறவரு அவர்தான் அப்படின்னு சொன்னான் அப்போ அங்கதன் சுக்ரீவனை பார்த்து வானரமண்ணா இவன் ஒன்னும் தூதன் மாதிரி எனக்கு தெரியல இவன் நம்மள வேவு பார்க்க வந்த ஒற்றன் இவனை இலங்கைக்கு திரும்பி அனுப்பக்கூடாது அப்படின்னா அவனை பிடிங்க அப்படின்னு உடனே சுக்ரீவன் கட்டளையிட திரும்பவும் வானரர்கள் அவன் மேல பாஞ்சு அவனை பிடிச்சு கட்டி போட்டாங்க அவன் ஓன்னு கத்தி அழறான் ஓ ராமா நான் உண்மையில தூதனா தான் வந்திருக்கேன் பாவம் அப்படின்னு கூப்பாடு போடுறான் ராமரும் உடனே அவனை விடுவிச்சு லங்கைக்கு திரும்ப போக சொல்லிடுறாரு ராமர் கடல் தேவனுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தர்பபுல் மேல கிழக்கு பக்கமா தலை வச்சு ஒரு கையை மடிச்சு தலைக்கு அணையா வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு கழிச்சு படுத்துடுறாரு ஒன்று நான் கடலை கடந்து இலங்கைக்கு போகணும் இல்லை என் உசுரு போகணும் இந்த ரெண்டுல ஒன்று இன்னைக்கு நடக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே சங்கல்பம் பண்ணிக்கிட்டு ராமர் மௌனமாக படுத்திருக்காரு இப்படியா அவர் மூணு பகல் இரவுகள் தவமா அங்கேயே படுத்துக்கிட்டு நதிகளோட ராஜாவான கடலரசனோட வரவுக்காக காத்திருந்தார் ஆனா ஒன்றுமே நடக்கல ராமருக்கு கோவம் பொங்கி எழ ஆரம்பிச்சது அவர் லக்ஷ்மணனை பார்த்து சொல்றாரு லக்ஷ்மணா பார் இந்த கடலரசனுக்கு எவ்வளவு திமிரு இது வரைக்கும் என் முன்னால் அவன் வரல நல்ல குணம் இல்லாதவங்க கிட்ட அமைதியாகவும் பொறுமையாகவும் நேர்மையாகவும் இனிமையாகவும் நடந்துக்கிட்டால் ஒரு பலனும் கிடைக்காது எவன் தற்பெருமை பேசிக்கிட்டு வெக்கம் இல்லாமல் எல்லா பாவ காரியங்களும் பண்ணிக்கிட்டு எல்லா பக்கமும் சுற்றி வரானோ அவனைத்தான் இந்த உலகம் மதிக்குது என்ன செய்ய பாரு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு என் வில்லில் அம்பை பூட்டி இந்த கடலை போறேன் அதோட தாக்கத்தில் இந்த கடலில் வாழற முதலைகளும் சுறாக்களும் நீர்பாம்புகளும் சங்குகளும் மீன்களும் எல்லாமே அழியப் போகுது இந்த கடல் நீர் முழுக்க வத்த போகுது நான் ஏதோ ஒரு சாதாரண ஆசாமின்னு நினைச்சு மதிக்காத இந்த கடல நான் வரல வைப்பேன் கால்நடையாவே இது குறுக்கால நம்ம வானரப்பட கடந்து போகும் அப்படின்னு கர்ஜிச்சாரு ஒரு அம்ப விரில பூட்டி நானை இழுத்து கடல் மேல விட்டாரு அவ்வளவுதான் உடனே கடல் பயங்கரமா கொந்தளிக்க ஆரம்பிச்சது மலமலையா ஆயிரக்கணக்கான அலைகள் எழும்பி கடலே குலுங்கி ஆட ஆரம்பிச்சது கடல்ல வாழற முதலைகளும் மற்ற ஜந்துக்களுமா ஐயோ நம்ம வாழ்க்கை முடிவுக்கு வந்தாச்சுன்னு பதப்பதைக்குதுங்க இருந்து அதெல்லாம் மேல் எழும்பி வர ஆரம்பிச்சுதுங்க அண்ணா போதும் போதும் இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு லக்ஷ்மணன் கத்திக்கிட்டே ராமர்கிட்ட வந்து அவரோட வில்லை இறுக பிடிச்சிக்கிட்டான் ராமா உன்ன மாதிரி மரியாதைக்குரிய பராக்கிரமசாலி கடலை அழிக்காமலேயே வேற விதத்துல தன்னோட காரியத்தை நிறைவேற்றிக்க முடியும் உன்ன மாதிரி ஒருத்தர் இந்த அளவுக்கு கோவத்துக்கு ஆளாக கூடாது நீ வேற ஒரு வழிய கண்டுபிடிக்கணும் அப்படின்னு எடுத்து சொல்றான் லக்ஷ்மணன் ஆகாசத்துல தேவர்களும் ரிஷிகளும் குழுமி ஆமா இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு குரல் கொடுக்குறாங்க ஆனாலும் ராமரோட கோவம் சட்டுன்னு அடங்கல அவர் கடலரசனே நீ இன்னும் என்னோட சக்தியையும் பராக்கிரமத்தையும் புரிஞ்சுக்காம இருக்கேன்னு தோணுது உனக்கு ஏன் தான் புத்தி புகட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி பிரம்மாஸ்திரத்தை வில்லுல பூட்டி நாண இழுக்கிறாரு அதை பார்த்ததும் பயத்துல ஆகாயமே பொழந்தது போல இருந்தது எல்லா இடத்துலையும் இருள் சூழ ஆரம்பிச்சுது மலைகள் குலுங்க ஆரம்பிச்சுது கடலும் ஆறுகளும் குளங்களும் பொங்க ஆரம்பிச்சுது புயல் மாதிரி காத்து வீச மரங்கள் சட சடன்னு ஒடிஞ்சு விழ ஆரம்பிச்சுது கடல் பெருசா பொங்கி கடல் அலைகள் நிறைய கடல் ஜீவராசிகளை சுமந்துக்கிட்டு கரைய வந்து தாக்கி கடல் கரையை தாண்டி அதிவேகமா முன்னேற ஆரம்பிச்சுதுங்க ஆனாலும் ராமர் அசையாம நிற்கிறாரு அப்போ கடல் அரசன் கடல் நடுவில் இருந்து ஒரு பெரிய மலை மாதிரி மேலே எழும்பி வெளியில் வரான் நிறைய முத்துக்களும் பவழங்களும் மலர் மாலைகளும் அணிஞ்சிக்கிட்டு கம்பீரமா ஒளி நிறைஞ்ச தோற்றத்தோட அவன் ராமர்கிட்ட கை கூப்பிக்கிட்டே வந்து நின்னு பேச ஆரம்பிக்கிறான் ராமா பூமியும் நீரும் காற்று மண்டலமும் ஆகாயமும் சூரியனும் அவைகளோட இயற்கைத்தன்மைப்படியே நிலை நிற்க முடியும் அது நிரந்தரமான ஒரு நியமம் ஒரு கடலா என்னோட இயற்கை நான் ஆழம் காண முடியாதவனாக இருக்கிறது தான் அதை நீந்தி கடக்கிறது சாத்தியம் இல்லை நான் ஆழமே இல்லாமல் இருக்க முடியாது நான் இப்படி இருக்கிறது என் விருப்பத்தாலேயோ பேராசையாலேயோ பயத்தாலேயோ பற்றாலேயோ இல்லை என் சுபாவமே அப்படித்தான் ஆனாலும் ராமா நீ இந்த கடலை கடந்து போகிறதுக்கு நான் வழி சொல்கிறேன் உன் வானரங்கள் கடலை கடந்து போகிறதுக்கு ஒரு இடத்த காட்டித்தரேன் அவங்களோட பாரத்தை நான் பொறுத்துக்கிறேன் உன் படைகள் கடலை கடந்து போகிற வரைக்கும் முதலைகள் அவங்களை தாக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சான் கடலரசன் நான் வெளியில பூட்டின அம்ப திருப்பி எடுக்க முடியாது அதுக்கான ஒரு இலக்க நீ சொல்லு அப்படின்னாரு ராமர் அதுக்கு கடலரசன் ராமா வடக்கே துர்மாதுல்யான்னு ஒரு இடம் இருக்கு அங்க பற்பல கொள்ளைக்காரர்களும் கொடுங்கோலர்களும் அபிராஸ் அப்படிங்கிற தங்களோட தலைவனோட இருந்துக்கிட்டு என்னோட நீரை குடிக்கிறாங்க அந்த கொடும் பாவைகள் என்னை என்னால என்னால் பொறுத்துக்க முடியல நீ இந்த அம்ப அவங்க மேல செலுத்துனா போதும் அப்படின்னா ராமரும் அவன் குறிப்பிட்ட இடத்துல அந்த அம்பை விட்டாரு பெருத்த ஒலியோட பூமியை பொழந்துக்கிட்டு அந்த அம்பு அங்க உள்ள போச்சு முன்னெல்லாம் அந்த குழியிலேருந்து கடல் நீரை மாதிரி எப்பவும் தண்ணி பொங்கி வந்துக்கிட்டே இருந்தது இடி மாதிரி அந்த அம்பு அங்கே இறங்கினப்புறம் அதுல ஊறி வந்த தண்ணியெல்லாம் வறண்டு போச்சு மறு பேர்ல அந்த இடம் மூ உலகிலையும் பிரபலமாச்சு ராமரோட அருளால அங்க உப்பு தண்ணி வறண்டு போன அந்த இடம் கால்நடைகள் வளர்க்க ரொம்ப ஏத்த இடமா ஆயிடுச்சு அங்க சுவையான பழங்கள் கிழங்குகள் மனமிக்க மூலிகைகள்லாம் ஏராளமா கிடைக்க ஆரம்பிச்சது பால் வெண்ணெய் நெய் எல்லாம் தாராளமா உற்பத்தியார இடமா அது மாறி போச்சு இப்போ கடலரசன் சொல்றான் ராமா உங்க கூட இருக்கிற வானரனான நலன் விஸ்வகர்மாவோட மகன் அவனுக்கு அவனோட அப்பா ஒரு வரம் தந்திருக்காரு அதுபடி அவன் மேல ஒரு பாலத்தை கட்டட்டும் அத நான் தாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடலரசன் மறைஞ்சு போயிடுறான் அப்புறம் என்னாச்சு அதை அடுத்த வாரம் பாக்கலாம். அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க